Original mining completely free, ஆள் சேர்க்க தேவையில்லை, காசும் கட்ட தேவையில்லை.
நோட் பண்ணிக்கோங்க, ஃப்ரீயா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்ளைனர் அனுப்பிச்ச இந்த சத்தோஷி மைனிங் ஆப்புடைய லிங்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் இந்த ரிஜிஸ்டர் அண்ட் ஸ்டார்ட் அப்னு இருக்குது, ஸ்டார்ட் ஏர் ட்ராப்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே உங்களோட இமெயில் ஐடி கேட்கும், சரிங்களா? இந்த இமெயில் ஐடியை வந்துட்டு நீங்கள் புட்டப் பண்ணணும். உங்கள் இமெயில் ஐடி புட்டப் பண்ணணும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இமெயில் ஐடி நீங்கள் டைப் பண்ணுறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியது என்னென்னா, உங்கள் இமெயிலை ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்களோட இமெயிலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி அதில் ஒரு கம்போஸ் பண்ணுங்கள். என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய மெயில் ஐடியை நீங்களே வந்துட்டு போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஹாய் ஹாய்ன்னு போட்டு என்ன பண்ணுங்கள், சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே இந்த மாதிரி மீன் சொல்லிட்டு வரணும். அப்படி வந்துச்சுன்னா தான் என்னங்க சார், உங்களோட மெயில் ஐடிக்கு மெயில் வருதுன்னு அர்த்தம். இதை செக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், அதுக்கப்புறமா ப்ராஜெக்ட்டுக்குள்ளே போய் என்ன பண்ணுங்கள், ப்ராஜெக்ட்டுக்குள்ளே போய் உங்களுடைய மெயில் ஐடியை இங்கே டைப் பண்ணுங்கள். நான் காப்பி பண்ணி வச்சுருக்கேன், ஸோ பேஸ்ட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். வெறும் மெயில் ஐடி மட்டும்தான் போடணும். கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டர்லாம் கரெக்டாக இருக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு கொடுங்க. என்ன சொல்லுதுன்னா, ரீடு அக்செப்ட் அபவ் கண்டிஷன் சொல்லுது. அப்போது கீழே இங்கே இருக்குது பாருங்கள், இதை பாருங்கள், இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே இப்போ என்ன சொல்லுது, please input the image verification code. மேலே ஒரு கோடு வந்துருக்கு இல்லையா, அதை வந்து போடுங்க. கேபிட்டல் லெட்டரில் யூவா இல்லை ஸ்மால் you தான், யூஎன்இஎக்ஸ், இதை கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. இன்வேலிட் இமேஜ் வெரிஃபிகேஷன் கோடு அப்படின்னா தப்புன்னு அர்த்தம். வேறு மாறும்போது அது நீங்கள் டபுள் ஏவிசி இதை ட்ரை பண்ணலாமா? டபுள் ஏ வி வந்து கேபிட்டல் வி, சரிங்களா? ஸ்மால் சி, இதுதான் நான் நினைக்கிறேன். செக் பண்ணால் தெரிஞ்சிடும். என்ன சொல்லுது அப்படின்னா, இமெயில் ஐடிக்கு வந்துட்டு வெரிஃபிகேஷன் கோடு அங்கே போயிருக்கோன்னு சொல்லுது, ஓகேங்களா? என்னென்னா, இப்போ நம்ம போட்டது கரெக்டாக எடுத்துக்கிச்சு, நம்ம போட்ட வெரிஃபிகேஷன் கோடு கரெக்டாக எடுத்துக்கிச்சு, அதனால் இமெயிலுக்கு வந்து அனுப்பிச்சிருக்கோன்னு சொல்லுது மெயில். அப்போ இமெயிலுக்கு வந்து நம்ம இங்கே செக் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு மெயில் வந்திருக்கும். வந்திருக்கு பார்த்தீங்களா சத்தோஷின்ட்டு. இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வந்திருக்கு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு தொள்ளாயிரத்தி எண்பது, தெரியுதுங்களா? இதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இந்த பேஜில் வந்து இந்த இடத்துல அதை பேஸ்ட்டு கொடுங்க, ஓகேங்களா? இதெல்லாம் எப்படி வரும்னு தெரியுதுங்களா? இதுக்கு பேர் இங்கே ஒரு பட்டன் இருக்கு பாருங்கள். இது வந்துட்டு இந்த பட்டனுடைய பேர் வந்துட்டு டோகுல் பட்டன் சொல்லுவாங்க, இந்த பட்டன் பேர், ஓகேங்களா? இப்படி இருந்ததுன்னா பழசு ஓப்பன் பண்ணதெல்லாம் பார்க்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பட்டனை வந்துட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு எதை வேணுமோ நம்ம போய்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னா பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ண சொல்லுது, ஓகேங்களா? நீங்கள் வந்துட்டு பாஸ்வேர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா கரெக்டாக போட்டுங்க. Capital letter, small letter, at symbol, one two three இதெல்லாம் போட்டுக்கணும். இப்போ நான் இதுக்கு ஒரு பாஸ்வேர்டு வந்துட்டு கேபிட்டல் ஏ, அதாவது அட்மின் ஒன் டூ த்ரீல admin at one two three, அதில் ஏ வந்துட்டு கேபிட்டல் லெட்டரில் போடுறேன், மீதியெல்லாம் small letter, at symbol one two three இப்படி போடுறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம பாஸ்வேர்டு போட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிஜிஸ்டர் கொடுக்கலாம்.
கரெக்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ ஆப் டவுன்லோட் பண்ண சொல்லுது. ஓகேங்களா? கூகுள் ப்ளே ஸ்டோராக கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்தும் டவுன்லோட் பண்ணலாம், டவுன்லோட் ஏபிகேலேருந்தும் பண்ணலாம். கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயே இப்போ ஒர்க் ஆகுது, நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயே ஒர்க் பண்ணலாம். இல்லை அதில் வேலை செய்யலை அப்படின்னா நீங்கள் இந்த டவுன்லோட் ஏபிகே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா டவுன்லோட் தி ஆப் கொடுக்குறேன். இந்த வந்து சேவ் கொடுத்துடலாம். இங்கே டவுன்லோட் தி ஆப் கொடுப்போம். ஸோ இங்கே கேட்குது. இந்த இடத்துல வந்துட்டு இன்ஸ்டாலேஷன் கொடுங்க. ஃபைவ் மில்லியன் ப்ளஸ் பீப்புள்ஸ் வந்துட்டு டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டேட்டா சேஃப்டி நான் எப்போவுமே சொல்லுவேன் இல்லையா உங்களுக்கு, டேட்டா சேஃப்டி பாருங்கள். No data shared with other parties. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்துட்டு எதையும் வந்து நாங்கள் ஷேர் பண்ண மாட்டோம்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இது டவுன்லோட் ஆகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட ஆப் வந்துட்டு டவுன்லோட் ஆகிடுச்சு. இங்கே ஓப்பன் கேட்குது, மேலே சத்தோஷி ஆப் ஓப்பன் கேட்குது. ஓப்பன் கொடுப்போம். ஓப்பன் கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேஜ் வரும். ஓகேங்களா? இந்த பேஜில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டார்ட் ஏர்ட்ராப் பண்ணுறது தான் கொடுக்கணும் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே. ஓகேங்களா? இதை கொடுத்த உடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டு லாகின் கேட்கும். லாகின்ல உங்களோட இமெயில் ஐடி உங்களுக்கு தெரியும் இல்லையா? இமெயில் ஐடி போட்டு பாஸ்வேர்டு போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். நம்ம க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டு ஐடி தான். லாகின் கொடுப்போம். லாகின் கொடுத்தோன்னா லாகின் ஆகிடும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஏர்ட்ராப் கொடுத்து லாகின் பண்ணோம். இப்போ திரும்பவும் அதனுடைய பேர் போட்டோன்னே லாகின் ஆகிடுச்சு. இப்போ திரும்பவும் ஸ்டார்ட் ஏர்ட்ராப் தான் கொடுக்கணும். கொடுத்த உடனே என்ன சொல்லணும்னா, நல்லா பாருங்கள், ஸ்டார்டிங் ஏர்ட்ராப் பண்ணோன்னா நீங்கள் ரீஜன் செலக்ட் பண்ணணும், நீங்கள் எந்த நாட்டுக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்தியாவில் இருக்கிறனால நம்மளுக்கு எடுத்தோடனே ஸ்டார்டிங் டாப்லேயே காமிச்சிரும். ஓகேங்களா? இந்தியா கொடுத்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கீழே கன்ஃபார்ம் இருக்கு பாருங்கள், இந்த கன்ஃபார்மாக கொடுங்க. இந்த கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா கண்ட்ரி ஹேஸ் பீன் சக்ஸஸ்ஃபுல்லி ஃபவுண்டுன்னு வரும். அதெல்லாம் க்ளோஸ் கொடுக்கணும், கொடுத்தா தான் போகும். இப்போ திரும்ப ஸ்டார்ட் கொடுக்கணும். இந்த ஸ்டார்ட் கொடுக்கும்போது தான் ஒரு வேலை செய்யணும். என்னென்னா ரோபோ வெரிஃபிகேஷன். அதாவது I am not robot, நான் வந்துட்டு ஒரு மனு மனுஷன் தான், ரோபோ கிடையாது அப்படின்ற வெரிஃபிகேஷன் பண்ணலாம். ஸோ வெரிஃபைன்றது கொடுங்க. இப்போ நீங்கள் ரெடியாக இருக்கீங்க, நீங்கள் இருக்கிற இடத்துல வெளிச்சம் நல்லா இருக்குது, சுற்றி வந்துட்டு எதுவும் பிரச்சனை இல்லை, டிஸ்டர்பன்ஸ் இல்லை, நீங்கள் வந்துட்டு நல்லா தெளிவாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வெரிஃபிகேஷன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் இருக்கிற இடத்துல சுற்றி எல்லாம் கிளியராக இருக்குன்னா பண்ணலாம். இந்த வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் பண்ணணும். முதல்ல யார் வெரிஃபை பண்ண போகிறா, யாரோட ஃபேஸ் போட போகிறீங்க அப்படின்றத நீங்கள் இங்கே தெளிவாகிக்கணும். நான்னா நான் தான் இங்கே ரெடியாக இருக்கணும். உங்கள் பொண்ணு, பையன், இப்போ அத்தை, பாட்டி, மாமான்னா அவங்க ரெடியாக இருக்கணும். சரிங்களா? அவங்க இருந்தால் தான் ஃபேஸ் வெரிஃபிகேஷன் பண்ண முடியும். அப்போ அந்த ஃபேஸ் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது இந்த வெரிஃபைன்றதை டச் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு ப்ளைனான ஒரு இடம், செவுருன்னு எடுத்துக்கலாம். செவுரில் வந்துட்டு பாதி ஜன்னல் தெரிகிற மாதிரி, பாதி பீரோ தெரிகிற மாதிரி, பாதி கதவு தெரிகிற மாதிரி இடத்துல நீங்கள் போய் நிற்கக்கூடாது. ப்ளைனான செவுரில் போய் நிற்கணும். பக்கத்தில் காலண்டர்லாம் இல்லாத மாதிரி ப்ளைனாக பார்த்துக்கோங்க. உங்கள் பேக்ரவுண்ட் ஃப்ரீயாக இருக்கணும். ஏன்றதை இப்போ நான் சொல்கிறேன். ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா வெரிஃபைன்றதை கொடுக்குறோம். வெரிஃபைன்றதை கொடுத்த உடனே என்ன கேட்குதுன்னா ஸ்டார்ட் வெரிஃபிகேஷன் கேட்குது. இந்த ஸ்டார்ட் வெரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை எல்லோரும் கவனிங்க. அந்த அந்த வெரிஃபிகேஷன் ஓப்பன் ஆகணும்னா இந்த இடத்துல ஒரு கேமரா வட்டம் ஓப்பன் ஆகும். அந்த வட்டத்தில் உங்களோட ஃபேஸ் தெரியும். அந்த ஃபேஸ் வந்துட்டு அந்த வட்டத்தை தாண்டி வெளியே போகக்கூடாது. சரிங்களா? அந்த மாதிரி உங்களுடைய கேமரா கையை வந்துட்டு இப்படி நேராக நிமித்தி பிடிச்சி நீங்கள் என்ன பண்ணணும், ஃபோனை கையில் வச்சுக்கணும். ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கும், கேமராவை விட்டு உங்கள் தலை வெளியவும் போகாது. அந்த வட்டத்துக்குள்ளே உங்கள் தலை ஃபேஸ் ஃபுல்லாக தெரியும். இப்போ கேமரா என்ன சொல்லும் அப்படின்னா, உங்களுடைய தலையை வந்துட்டு மேலே தூக்க சொல்லும், கீழே குனிய சொல்லும், ரைட் சைடு திரும்ப சொல்லும், லெஃப்ட் சைடு திரும்ப சொல்லும், கண்ணை சிமெண்ட்டை சொல்லும், இல்லாட்டி வாயை திறக்க சொல்லும். இதில் ஏதாவது நாலு தான் சொல்லும், சரிங்களா? இந்த நாலு உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு அந்த கேமராவை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அது சொல்கிற மாதிரி பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது உங்கள் தலை வெளியே போகக்கூடாது, சரிங்களா? நீங்கள் வந்து தலையை கீழே குனிறீங்கன்னா குனியும் போது தலை வெளியே போயிடக்கூடாது, பாதி கட்டாகக்கூடாது தலை. அது மட்டும் பார்த்துட்டிங்கன்னா வெரிஃபிகேஷன் பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஃபினிஷ் ஆகிடும், சரிங்களா? இதை மறக்காதீங்க. நம்ம இப்போ வெரிஃபிகேஷன் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸ்டார்ட் வெரிஃபிகேஷன் கொடுத்தாச்சு. ஸோ நம்மளோட கேமரா அக்சஸ் பண்ணுறது கேட்குது. இப்போ நம்ம நண்பர் ரெடியாக இருக்கிறாரு. உங்களுக்கு வந்து கேமரா ஓப்பன் ஆகும். கேமரா ஓப்பன் ஆயிடுச்சிங்களா? வெயிட் பண்ணுங்கள், கனெக்ட் ஆகுது. இப்போ இவர் எப்படி பிடிச்சிருக்காருன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி தான் இப்படி தான் பிடிக்கணும், ஓகேங்களா? இப்படி நேராக இப்படி பிடிக்கணும்.
ரெண்டு முப்பத்தி ஒம்பது இருபத்தி ரெண்டு ரெண்டு.
மூவ் க்ளோசர்னு கேட்குது, ஓகேங்களா? அப்போ கொஞ்சம் கொஞ்சம் இப்படி கிட்ட எடுத்துகிட்டு வரணும் ஃபேஸை.
முப்பத்தி ஒம்பது.
அது சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்துட்டு வெயிட் பண்ண சொல்லுது, ஓகேங்களா? மூவ் க்ளோசர்னால் கிட்ட எடுத்து போயிட்டார்,
அது மறுபடியும் ஓப்பன் ஆயிடுச்சு.
ஓகேங்களா? இப்போ என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்கள். வெரிஃபைடுன்னு வந்துச்சு. சூப்பர், வெரிஃபைடுன்னு வந்துருச்சு. இந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் ஒரு இப்போ பாருங்கள், இவருடைய பிளேஸில் பாருங்கள், எல்லாமே ப்ளைனாக இருக்கா? பேக்ரவுண்ட் ப்ளைனாக இருக்கா? இந்த மாதிரி தான் ப்ளைனாக வச்சுக்கணும், ஓகேங்களா? ப்ளைனாக வச்சுக்கிட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெரிஃபிகேஷன் ரொம்ப ஈஸியாக ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டாங்க கம்பெனி. ரவுண்டாலாம் வட்டம் வரல, ஸ்கொயராக தான் வருது. நான் பண்ணும்போதெல்லாம் ரவுண்டாக வந்துச்சு. அதே மாதிரி ஃபேஸை வந்து தலை லெஃப்ட் ரைட்லாம் திருப்ப சொல்ல, கிட்ட வந்துட்டு தான் வர சொல்லுச்சு. கிட்ட வர சொன்ன உடனே கிட்ட வந்தார், ஓகே ஆகிடுச்சு. என்ன பண்ணால் கண்ணை ஸ்கேன் பண்ணும், வாயை ஸ்கேன் பண்ணும். ஸோ இப்போ நம்ம வெரிஃபை முடிச்சாச்சு. இப்போ நம்ம இங்கே இங்கே பாருங்கள், மேலே சின்னதாக ஒரு பேக் பட்டன் இருக்கும், அதுதான் ப்ரெஸ் பண்ணணும், சரிங்களா? அது ப்ரெஸ் பண்ணோன்னே இங்கே திரும்ப வந்துச்சு. திரும்ப இப்போ என்ன பண்ணுங்கள், ஸ்டார்ட் ஏர்ட்ராப் கொடுங்க. ஸ்டார்ட் ஏர்ட்ராப் கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி ஸ்டார்ட் the airdrop. நீங்கள் இப்போது மைனிங் பண்ண ரெடி ஆகிட்டீங்க, ஓகேங்களா? இதை நம்ம இப்போ போட்டாச்சு. இப்போது என்ன பண்ணணும்னா, ஸோ இப்போ நம்ம மெயினான பேஜே இதுதான். உங்களுக்கு கம்பெனி எடுத்த உடனே நூறு ஹேஷ் பவர் கொடுத்துருச்சு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஏர்ட்ராப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாருங்கள், ஃப்ரீயாக வந்துட்டு கோர் காயின் கொடுக்குறாங்க. இந்த கோர் காயின் ஃப்ரீயாக கொடுக்குறத கிளைம் பண்ணிக்கணும், ஓகேங்களா? கிளைம்னு நான் கொடுக்குறேன். கிளைம்னு கொடுத்துட்டேன்னா கொடுத்தோடனே கோர் காயின் வந்து zero point zero two core coin வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னு வந்துருச்சு. அது உங்களுக்கு இங்கே ஸ்டோர் ஆகிடும், சரிங்களா? இப்போ ப்ராஜெக்ட்டில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணோம்ல, எல்லாரும் பண்ண வேண்டியது இந்த ப்ராஜெக்டை கிளிக் பண்ணி என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் காட்டுது. செலக்டடை கிளிக் பண்ணி பாருங்கள், எதுவுமே இருக்காது. நீங்கள் ஏன் இன்னும் பார்ட்டிசிபேட்டே பண்ணல? அப்போ என்ன பண்ணால் பார்ட்டிசிபேட் பண்ணோம். இது அக்கான்றது இப்போ இருக்குது. என்ன பண்ணுங்கள், அக்காவை கிளிக் பண்ணி மேலே பாருங்கள், டாப்பில் பார்ட்டிசிபேட் இன் ஏர்ட்ராப் அப்படின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சுன்னு வரும். நீங்கள் என்ன பண்ணணும், க்ளோஸ் கொடுக்கணும். அடுத்தது ஒரு பேக் போங்க. எல்லாமே இதுலேயே இருக்குது, பட்டன்ஸ்லாம் இதுலேயே இருக்குது. அப்படியே கொஞ்சம் மேலே ஏற்றுங்க. இது வந்து ஹேவன் சொல்லக்கூடிய காயின், ஓகேங்களா? இது இன்னும் முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் தான் வந்துட்டு மைனிங்காக இருக்குது. இந்த காயின் வந்துட்டு நம்ம இப்போ சூஸ் பண்ணுறோம். இதுலேயும் பார்ட்டிசிபேட் இன் ஏர்ட்ராப் மேலே கொடுக்கணும்.
இதுவும் கொடுத்தாச்சு. க்ளோஸ்ன்ற பட்டன் கொடுத்தா தான் பேக் போகும். அப்போ பேக் திரும்ப இங்கே பேக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த காயின் சிடிஓ எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் மைன் ஆயிடுச்சு, பேலன்ஸ் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் இருக்குது. அதையும் கிளிக் பண்ணுங்கள். மேலே பார்ட்டிசிபேட் இன் ஏர் ட்ராப்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். க்ளோஸ் கொடுங்க. இப்போ பாருங்கள், பேக் போங்க, மேலே பாருங்கள் செலக்டட் இருக்குல்ல, அதில் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ மூணு ப்ராஜெக்ட்டும் காட்டும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு மூணு ப்ராஜெக்ட்டும் காட்டுது. சரி, ஓகே ஃபைன். இங்கே கீழே பாருங்கள், இப்போ ஏர் ட்ராப்னு இருக்குல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஏர் ட்ராப்பை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இங்கே ஷோ ஆகுதா? இந்த ஷோ ஆகிற பேஜில் இங்கே பாருங்கள், மூணு airdrop participate waiting for next ரவுண்டுன்னு வருதுங்களா? இங்கே ஒரு டைம் ஓடுதா? ஒரு மணி நேரம் டைம் ஓடும். இந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இங்கே வரும். சரிங்களா? அதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த கிளைமுன்னு ஒன்று மறைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மறைஞ்சிருக்கிற இந்த கிளைமை வந்துட்டு நீங்கள் எல்லோ கலரில் ஆனவுடனே கொடுக்கணும். ஒரு நாளைக்கு காலை மதியம் இரவு மூணு தடவை கொடுத்தாலும் சரி, இல்லாட்டி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுத்தாலும் சரி, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுக்கலாம் சஸ்பெண்ட் ஆகிடும். சஸ்பெண்ட் ஆகிடுச்சுன்னா திரும்ப நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணி அப்போ தான் திரும்ப மைனிங் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அதனால் அக்கௌண்ட் பிளாக்லாம் ஆகாது, சஸ்பெண்ட் தான் ஆகும். சஸ்பெண்ட்னா யூஸ் ஆகாமல் போகும். நீங்கள் மைனிங் பண்ணாமல் போவீங்க. மைனிங்னா என்ன? தங்கத்தை சுரண்டி சுரண்டி எடுக்கிறோம் மைனிங் அப்படி சொல்லுவோம் இல்லையா? கேஜிஎஃப் படம் ஞாபகம் வருதா? அதே தான். சரி, ஓகே சார், இதில் வேறு என்னென்னலாம் இருக்குது? நம்ம ஹேஷ் பவர் ரைஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓ சாரி, ஒரு ஆளுக்கு ஐம்பதுனா மூணு பேருக்கு ஐம்பது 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 நூற்றி ஐம்பது கிடைக்கும். ஸோ இங்கே உங்களோட ரெஃபர் லிங்க் எப்படி எடுக்கிறது? இங்கே மேலே இன்க்ரீஸ் இன்கம்னு இருக்கு இல்லையா, மேலே பாருங்கள் இன்க்ரீஸ் இன்கம், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு பேஜ் காட்டும். அதில் காப்பி யூஆர்எல்னு இருக்கு பாருங்கள், இதுதான் உங்களோட ரெஃபரல் கோடு. இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண சக்ஸஸ்ஃபுல்லாக காப்பி ஆகிடும். க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன பண்ணீங்க, இதை அனுப்பிச்சி வச்சுருங்க. அனுப்பிச்சி வச்சிட்டிங்கன்னா அவங்களும் இதே மாதிரி உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுவாங்க. சரிங்களா? இதே மாதிரி உங்களுக்கு அவங்களும் டவுன்லோட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, திரும்பவும் அந்த ஆப்புக்குள்ளவே போகலாம். பேக் போங்க. ரெஃபரல் கோடு எடுக்கிறதுக்காக சொல்லி கொடுத்தேன். இதில் உங்களுக்கு கிஃப்ட் கார்டு இருக்குது. ஃபஸ்ட் டைம் ஜாயின் பண்ணுறவங்க கிஃப்ட் கார்டு யூஸ் பண்ணலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, கிஃப்ட் கார்டை வந்துட்டு இவருக்கு கொடுத்து யூஸ் பண்ண வைக்கலாம். அதையும் நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். நம்ம இப்போ இந்த கிஃப்ட் கார்டு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத இப்போ நம்ம சொல்லித்தரோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த பேஜில் வந்துட்டு நார்மலாக இந்த ஏர்ட்ராப்பில் இருக்கும். சரிங்களா? இந்த ஏர்ட்ராப்பில் இங்கே பாருங்கள் கிஃப்ட் கார்டுன்னு இருக்குல்லையா, இந்த கிஃப்ட் கார்டை கிளிக் பண்ணுங்கள். பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய கிஃப்ட் கார்டு காட்டும். நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணிங்கன்னா உங்கள் அப்ளைன்ட்ட கிஃப்ட் கார்டை வாங்கி இந்த யூஸ் கிஃப்ட் கார்டுன்னு இருக்குல்லையா, இதை கிளிக் பண்ணி இங்கே அந்த நம்பர் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் யாருக்காவது ரெஃபர் பண்ணுறீங்கன்னா இந்த கிஃப்ட் கார்டை நீங்கள் காப்பின்னு கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இங்கே வந்துட்டு உங்களுக்கு முப்பது, அவங்களுக்கு முப்பது ஏறும், உங்களுக்கு ஒன்று ஏறும். சரிங்களா? இப்போ இவருக்கு முப்பது ஏறுறது எப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இவருக்கு வாட்ஸ்அப்பில் நம்ம ஆல்ரெடி அனுப்பிச்சி வச்சுருக்கோம். வாட்ஸ்அப்பில் நம்ம இப்போ வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணலாம். இப்போ கிஃப்ட் கார்டுடைய நம்பர் இங்கே வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த கிஃப்ட் கார்டு நம்பர் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பின்னு கொடுத்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு திரும்ப இந்த பேஜுக்கு வாங்க. எந்த page? App, Satoshi app mining ஆப்புக்கு வாங்க. கிஃப்ட் கார்டு நீங்கள் இருக்கா, அந்த கிஃப்ட் கார்டில் கீழே பாருங்கள் யூஸ் கிஃப்ட் கார்டுன்னு இருக்கு இல்லையா? ஃபஸ்ட் டைம் ஒரு தடவை தான் யூஸ் பண்ண முடியும். நான் என்ன பண்ணுறேன், யூஸ் கிஃப்ட் கார்டை லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட்டுன்னு கொடுக்குறேன். நம்பர் இங்கே வந்துச்சா? கன்ஃபார்ம் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள் நூறுன்னு இருக்குது, இப்போ நூற்றி முப்பதுன்னு மாறும் பாருங்க.
நூற்றி முப்பதுன்னு மாறிடுச்சு. இங்கே சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸு ஹேஷ் பவர் ரைஸ் பண்ணுறது. ஹேஷ் பவர் ரைஸ் ஆகிறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னா, இங்கே ஏர்ட்ராப்பில் இங்கே காயின்ஸ் வருதுல, இந்த காயின்ஸ் வந்துட்டு டூ பாயிண்ட் ஒன் ஃபோர்ன்றது அவருக்கு அதிகமாக கிடைக்கும். ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபோர் ஃபோர்ன்றது அதிகமாக கிடைக்கும். ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ டூன்றது அதிகமாக கிடைக்கும் அடுத்த ரவுண்டில். அந்த மாதிரி அதிகமாக கிடைச்சிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு ஹேஷ் பவரை பொறுத்து இது மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்மளுக்கு காயின்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? சரி, ஓகே. நீங்கள் கிஃப்ட் கார்டு யாருக்காவது கொடுக்கணுன்னா உங்கள் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு இதை காப்பின்னு கொடுத்தீங்கன்னா இது காப்பி ஆகிடுச்சு. காப்பி எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய இப்போ இவர் தான் ஜாயின் பண்ணியிருக்காருன்னா இவருக்கு லாங் ப்ரெஸ் பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்டிங்கன்னா அவர் இதை எடுத்து அங்கே போட்டு யூஸ் பண்ணார்னா இங்கே உங்களுக்கு நூற்றி முப்பதுன்ற இடத்துல நூற்றி முப்பத்தொன்னுன்னு மாறும். சரிங்களா? அதாவது என்னென்னா your hash ஒன்று, யூசர் ஹேஷ் முப்பது. சரிங்களா? இந்த மாதிரி பெனிஃபிட்.
இது வரைக்கும் செஞ்சாலே போதும். இதுக்கப்புறம் வர்றது எல்லாத்தையும் செஞ்சாக வேண்டிய கட்டாயம் இல்லை. காயின் அதிகமாக வேணுன்றவங்க மட்டும் முயற்சி பண்ணி செஞ்சு வச்சுங்க, நல்லது.
ஹேஷ் கார்டு, இந்த ஹேஷ் கார்டு பாருங்கள். ஹேஷ் கார்டுன்றது வந்துட்டு உங்களுடைய அந்த ஹேஷ் பவரை ரைஸ் பண்ணுறதுக்காக. இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணி இந்த ஹேஷ் பவர் ரைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஹேஷ் பவரை வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் என்ன பண்ணி மினிமைஸ் பண்ணிடுங்க. டெலிகிராம் வச்சுருக்கீங்களா?
டெலிகிராம் இல்லாதவர்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்கவும்.
சர்ச் பண்ணுறோம் இல்லையா, அந்த சர்ச் பண்ணுற இடத்துல சத்தோஷின்னு டைப் பண்ணலாம், இல்லை அப்படின்னா கோருன்னு டைப் பண்ணலாம். நம்ம கோருன்னு போட்டோம்னா அதில் நிறைய மெம்பர்ஸ் இருப்பாங்க. நிறைய இப்போ தொண்ணூற்றி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. இதை கிளிக் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஜாயின்னு கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஜாயின்னு கொடுத்துட்டோம்னா அதே மாதிரி ஹேஷ் கார்டுன்னு போடலாம். H A S H hash card hash card Satoshi hash card பாருங்கள். இதில் பாருங்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு ரெண்டு பேர் இருக்காங்க. இதுவும் கொடுங்க, கொடுத்து ஜாயின் கொடுத்துக்குங்க. அப்புறம் திரும்ப பேக் போயிட்டு இன்னொன்று திரும்ப போடுங்க, ஹேஷ் கார்டுன்னே போடுங்க. ஆர்டி ஹேஷ் கார்டு அப்படின்னு போட்டிங்கன்னா இன்னொரு ஆள் ஒரு லட்சத்தி சத்தோஷி ஆப்பு ஒரு லட்சத்தி பதினேழாயிரம். இது இதுலேயும் போட்டுங்க. ஏன்னா ரெண்டுத்துலேயும் மாற்றி மாற்றி ஆள் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா அந்த கார்டுடைய கோட் நம்பர் வரும், அதை யூஸ் பண்ணுறதுக்காக தான். சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்துட்டு ஆப்புக்குள்ளே போகும், சத்தோஷி ஆப்புக்குள்ளே போகலாம். சத்தோஷி ஆப்பில் பாருங்கள், இந்த ஹேஷ் கார்டுன்னு இருக்கு இல்லையா, இந்த ஹேஷ் கார்டுன்ற இடத்துல நான் ஜாயின்னு கொடுக்குறேன். பீட்டல் கார்டு, ஆன்டி கார்டு இதெல்லாம் இருக்குது. Formation card five K hash கிடைக்கும். இங்கே ஒரு பீட்டல் கார்டு இருக்குது. இதை வந்து என்ன பண்ணுங்கள், லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். திரும்ப இந்த கார்டு மேலே அழுத்தி பிடிச்சிங்கன்னா அந்த கார்டு மட்டும், அந்த நம்பர் மட்டும் காப்பி ஆகும். காப்பி கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், இங்கே கொண்டு வந்து இது பீட்டல் கார்டு தானே, ஜாயின் கொடுங்க. பீட்டல் கார்டு மேலே இருக்குது, ஜாயின் கொடுங்க. ஜாயினில் அழுத்தி லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கொடுத்தீங்கன்னா, கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா இதுவும் மேக்ஸிமம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. அப்போது ரீசெண்டாக இருக்கிறது மட்டும் தான் எடுக்கணும், ரொம்ப முன்னாடி போகக்கூடாது, டைம் பார்த்துக்கணும். சரிங்களா? ரீசெண்டாக போட்டவங்களுடைய டைம் பார்த்துக்கணும். இந்த பீட்டல் கார்டு இப்போ ஒன்று கொடுத்துருக்காரு பாருங்கள், பதினொன்று பதினஞ்சு டைமு, இதை எடுத்துக்கலாம். இது மாதிரி ரீசெண்டாக இருக்கிறத எடுத்தோம்னா நம்மளுக்கு இமீடியட்டாக க்ளோஸ் ஆகும் கார்டு. சரிங்களா? இப்போ நம்ம கொடுப்போம். இந்த மாதிரி எல்லா கார்டையும் நீங்கள் போட்டு க்ளோஸ் பண்ணும்போது உங்களை ஹேஷ் பவர் வந்துட்டு அதிகமாகும்.
ஓகே, ஜாயின்ட் வந்துச்சு நண்பர்களே. ஒரு ஆள் ஜாயின் பண்ணால் one point one one K கிடைக்கும். கூட இருக்கிறவங்க நாலு பேர் அஞ்சு பேர். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இது நீங்கள், சரி இது நீங்கள், இது ரெண்டு வேறு யாரோ, இங்கே இன்னொரு ரெண்டு பேர் வேறு யாரோ ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த கார்டு க்ளோஸ் ஆகி இங்கே நூறுன்ற இடத்துல நூற்றி ஒன்றுன்னு மாறிடும். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்மளோட ஹேஷ் பவர் வந்துட்டு இங்கே அதிகமாகும். அதே மாதிரி இங்கே ஃபார்மேஷன் கார்டு இருக்குது, இன்னும் நிறைய கார்டு இருக்குது. மற்ற கார்டுகளையும் இதே மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வந்து இங்கே போடும்போது நம்ம ஒரு ரெண்டு மூணு கார்டு போடுவோம். சூப்பராக வந்துட்டு ஃபார்மேஷன் கார்டு வந்திருக்கு. நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபார்மேஷன் கார்டு எடுத்து போய் போடலாம். லக் இருந்ததுன்னா உண்மையிலேயே நல்ல விஷயம்தான். அது மேக்ஸிமம் லிமிட் ரீச் ஆயிடுச்சுன்னு வந்துருச்சு. ஸோ அடுத்தடுத்த கார்டுகளை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொண்டு வந்து கொண்டு வந்து போடலாம். ஸோ ஸ்பைடர் கார்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ ஸ்பைடர் கார்டு போட்டு பார்க்கலாம். ஸோ ஸ்பைடர் கார்டு எங்கே இருக்குது? மூணாவதாவா? ஸ்பைடர் கார்டு ரெண்டாவதாக இருக்குது. அதை நம்ம கொடுத்து கன்ஃபார்ம் கொடுக்கும்போது இதுவும் லிமிட் ரீச் ஆயிடுச்சு. இது மாதிரி நம்ம கொடுக்கணும். கொடுக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா இந்த கார்டெல்லாம் க்ளோஸ் ஆகி க்ளோஸ் ஆகி வரும். இதெல்லாம் ஏன் சார் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நம்ம யாரும் ரெஃபர் பண்ணலன்னா இது மாதிரி பண்ணி நம்மளுக்கே நம்ம வந்துட்டு ஹேஷ் பவர் ரைஸ் பண்ணி இந்த காயின்ஸ் எல்லாம் ஈஸியாக கலெக்ட் பண்ண முடியும். சரிங்களா? சரி, இப்போ ஹேஷ் கார்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பாருங்கள், இன்னும் எவ்வளோ டைம் இருக்குன்னா ஒம்பது நிமிஷம் இருக்குது. ஒம்பது நிமிஷம் முடிஞ்ச உடனே இங்கே கிளைம்னு வரும். இந்த கிளைமை மட்டும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா போதும், வேறு எதுவுமே பண்ண வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளைம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் உங்களோட காயின்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே போகும். அப்புறம் இங்கே ஒரு பாருங்கள், ஒரு வேலட் மாதிரி இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே உங்களோட காயின்ஸ்லாம் காட்டும். அந்த காயின்ஸ் வந்துச்சுன்னா அந்த மூணு காயினும் சேர்ந்து இங்கே ஆறு காயின் காட்ட ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இப்போது இந்த விஷயம்லாம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் இதில் உங்களோட டீமை பார்க்கலாம். இங்கே கீழே டீம் இருக்குல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டேரெக்டில் உங்கள் டேரெக்ட் நீங்கள் ஆள் கொடுத்தீங்கன்னா அவங்க எவ்வளோ ஹேஷ் பவர் வச்சுருக்காங்களோ அதில் இருபது கிடைக்கும். அவங்க யாராவது ரெஃபர் பண்ணாங்கன்னா அவங்க எத்தனை பேர் ரெஃபர் பண்ணாலும் அதுலேருந்து பத்து பர்சன்டேஜ் கிடைக்கும் ஹேஷ் பவர். ஹேஷ் பவர் அதிகமாகச்சுன்னா நம்மளுக்கு காயின் எடுக்கிறது அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? இது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். ஸோ மொத்தம் பதினாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணாவது பிளாக்கு. சரிங்களா? இங்கே போட்டிருக்கு பாருங்கள். எட்டா எட்டாவது மாதம் இருபத்தொம்பதாந்தேதி பதினொன்று முப்பதுக்கு இந்த இந்த பிளாக் வந்து முடியுது. சரிங்களா? பதினொன்று முப்பது, பதினொன்று இருபத்தி ஒன்று, இப்போ பதினொன்று முப்பது. அப்போ இங்கே ஒரு எட்டு நிமிஷம் இருக்குது. இப்போ இது இது மூணுமே மேட்ச் ஆகுதா? இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் இல்லை, இன்னும் நல்லாவே வந்துட்டு நிறையாவே நம்ம கற்றுக்க இருக்கிறோம். ஸோ இதை பற்றின விஷயங்கள் இந்த கிவ் அவேலாம் இருக்கு இல்லையா, அதாவது இங்கே ஒரு ட்விட்டர் மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே உங்களுக்கு ட்விட்டருக்குள்ளே போகும். அதாவது இந்த அனௌன்ஸ்மெண்ட் டீட்டெயில்ஸ் வரும். இதை பற்றின ப்ராஜெக்ட் பற்றின டீட்டெயில்ஸு எப்போ வந்து ஃபினிஷ் ஆகுது. இப்போ பாருங்கள், ஸ்டார்டிங் இது என்னது, அக்கா அக்கா ஏர்ட்ராப் வந்துட்டு எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. எப்போ முடியுதுன்னா அக்டோபர் இருபத்தி ஆறு முடியுது. சரிங்களா? டைமோட கொடுத்துட்டாங்க. இந்த டைமுக்குள்ளே நம்ம எவ்வளோ மைன் பண்ணுறோமோ மைன் பண்ணுறதெல்லாம் யாருக்குங்க, நம்மளுக்கு தான். அப்போ அக்கா ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆனது ஆகஸ்ட் இருபத்தாறு, இப்போ தான் போன மாதம் தான் ஆகஸ்ட், சாரி இந்த மாதம் இப்போ போய் ஆகஸ்ட்டில் தானே இருக்கிறோம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் ரெடி ஆயிருக்கு. சரிங்களா? இதெல்லாமே நம்மளுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அப்போ எத்தனை பர்சன்டேஜ் சார் அக்கா வந்திருக்குதுன்னா இங்கே செலக்டட் ப்ராஜெக்ட்ஸ்லேயே அதை கிளிக் பண்ணுங்கள்.
அக்காவை சூஸ் பண்ணி பாருங்கள். நாலு பர்சன்டேஜ் தான் மைனிங்கே ஆயிருக்கு. சரிங்களா? அப்போது பேலன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இன்னும் மைன் ஆகி மைன் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். இது நம்மளுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் இது. ஓகேங்களா? ஓகே சார், இந்த ஆப்பு இப்படி தான் யூஸ் பண்ணணும். இதை கரெக்டாக பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி நீங்கள் ஒரு விஷயம் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காயின்ஸ்லாம் இங்கே கலெக்ட் ஆகுது இல்லையா, இந்த காயின்ஸ் எல்லாமே வந்துட்டு அவங்க சொன்ன டைமில் நீங்கள் ஃபினிஷ் ஆகிடும். கரெக்டாக மைனிங் கிளைமிங்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா ஃபினிஷ் ஆகிடும். அப்படி ஃபினிஷ் ஆன அந்த காயின்ஸை எல்லாத்தையும் வந்துட்டு அவங்க ஒரு டைம் சொல்லுவாங்க. அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா விட்ரா பண்ணுறீங்க. விட்ரா பண்ணுறதுக்கு ஒரு கண்டிஷன் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஃபேஸ் வெரிஃபிகேஷன் திரும்ப பண்ண சொல்லுவாங்க. அந்த ஃபேஸ் வெரிஃபிகேஷன் யார் பண்ணியிருக்காங்களோ அவங்களே திரும்ப பண்ணிவிட்டு அந்த எந்த வேலெட்டில் சொல்கிறாங்களோ அந்த வேலெட்டில் அதை விட்ரா பண்ணிட்டீங்க, வேலெட் அட்ரஸ்லாம் இங்கே கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு வந்துடும். அது வந்த உடனே எப்போ வந்து ரிலீசிங் சொல்லுவாங்க. ரிலீசிங் சொன்ன உடனே லிஸ்டிங் சொல்லுவாங்க. லிஸ்டிங் சொன்ன உடனே உங்களுக்கு அந்த காயினெல்லாம் நீங்கள் விற்று காசாக்கிக்கலாம். இல்லாட்டி பத்திரமா வச்சு அந்த காயின் விலை ஏறும்போது ரேட்டை விற்று காசாக்கிக்கலாம். ஒரு சொத்து, பணமே போடாமல் ஒரு சொத்து, நம்மளோட உழைப்பு மட்டும். என்ன சார் உழைப்பு? நம்ம என்ன பண்ண போகிறோம்? காயினை மைன் பண்ண போகிறோம். இந்த கிளைம்ன்றது கொடுக்க போகிறோம். இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது? நாலு மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் இருக்குது. சரி, நாலு நிமிஷம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் இருக்குது. அது முடிஞ்ச உடனே இங்கே கிளைம் வரும். இங்கே கிளைம் வந்தோடனே இங்கே இந்த இடத்துல காயின் ஏறிடும். சரிங்களா? அதையும் நம்ம இப்போ காமிச்சிருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்கள், ஏர்ட்ராப்புடைய டைம் முடிய போது இங்கே கிளைம்னு வந்துடும் பாருங்கள். அங்கே டைம் முடிஞ்சிச்சுன்னா இங்கே கிளைம்னு வந்துடும். இப்போது இதில் என்ன ஆயிருக்குன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு எவ்வளோ காயின் கிடைக்க போகுதுன்னு வந்திருக்கு. இங்கே கிளைம் வரல. என்ன காரணம்னா ஃபஸ்ட் ரவுண்டு இப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? இந்த ரவுண்டு இப்போ அவர் ஆரம்பிக்கும் போது ஐம்பது நிமிஷத்துக்கு முன்னாடியே தான் வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ எவ்வளோ டைம் வருது பாருங்கள், ஐம்பத்தொம்போது செகண்ட் வருது. அதாவது ஒரு மணி நேரம். சரிங்களா? இந்த ஒரு மணி நேரத்தில் அடுத்த ஒரு மணி நேரம் வரும்போது இவருக்கு இங்கே கிளைம் வந்துடும். இப்போ இப்போ தான் இங்கே வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி இங்கே வரல, இப்போ வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ கிளைம் அடுத்த மணி நேரம் இங்கே வந்தோடனே இது கொடுங்க. ஒரு நாளைக்கு மூணு தடவை கண்டிப்பாக கொடுங்க, மிஸ் பண்ணாதீங்க.
பாட்டி வராங்களான்னு எட்டி பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு யாரையாவது ரெஃபர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட லெவல் ஒன்லேருந்து இந்த மாதிரி அவங்க ரிசீவ் பெனிஃபிட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த கோர் காயின் உங்களுக்கும் காமிக்கும். நீங்கள் என்ன பண்ணுறதுன்னா இது மாதிரி டச் பண்ணிக்கோங்க. ஏழு நாளைக்கு அவங்க கொடுத்தாங்கன்னா ஏழு நாளைக்கு உங்களுக்கும் காட்டும். ஓகேங்களா? அது மாதிரி வந்ததை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க கொடுத்து உங்களுடைய கோர் காயினுடைய அந்த கோர் ஒன்றுன்னு வருது இல்லையா, அந்த கோர் காயின் உங்களுக்கு ஆட் ஆகிட்டே வரும். ஓகேங்களா? இதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இது நம்மளுக்கு லெவல் ஒனில் கிடைக்கும். சரிங்களா? லெவல் டூவில் கிடைக்காது, லெவல் ஒனில் மட்டும் கிடைக்கும். ஹேஷ் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருக்குது. இப்போ இதில் அஞ்சு பேர் வந்துருச்சு. இதை யார் வந்துட்டு இனிஷியேட் பண்ணாரோ, இது பாருங்க, நான் இனிஷியேட்னு கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் இனிஷியேட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இனிஷியேட் பண்ணிவிட்டு இதில் எத்தனை பீப்புள், ரெண்டு பேர் வந்தால் க்ளோஸ் பண்ணுமா, மூணு பேர் வந்தால் க்ளோஸ் பண்ணுமா, நாலு பேர் வந்தால் க்ளோஸ் பண்ணுமா, அஞ்சு பேருக்கு வந்தால் க்ளோஸ் பண்ணுமான்னு வச்சுட்டு இனிஷியேட் கொடுத்தீங்கன்னா இங்கே ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ எந்த கார்டு நான் இனிஷியேட் பண்ணியிருக்கேன், இந்த கார்டு இனிஷியேட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணால் இந்த கார்டு நம்பரை எடுத்துகிட்டு போய் இந்த குரூப்பில் போடணும். எந்த குரூப்பில்? இந்த கார்டுடைய பேர் பார்த்துக்குங்க. இந்த கார்டுடைய பேர் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆண்ட் கார்டு. சரிங்களா? இந்த டெலிகிராம் குரூப் இருக்குது இல்லைங்களா, அந்த டெலிகிராம் குரூப்பில் போய் என்ன பண்ணணும்னா நீங்கள் பேஸ்ட்டு பண்ணுங்கள்.
லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு என்னென்னு போடுறீங்கன்னா ஆண்ட் கார்டுன்னு போடுங்க. ஏஎன்டி ஆண்டு கார்டு. அந்த இந்த நம்பரை மட்டும் ஒரு ரெண்டு மூணு தடவை பேஸ்ட் பண்ணி விடுங்க. அப்போது காப்பி பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போட்டு அனுப்பிச்சிட்டிங்கன்னா முப்பது நிமிஷத்துக்கு இந்த கா இதில் நீங்கள் மெசேஜ் போட முடியாது, முப்பது செகண்டுக்கு. ஓகேங்களா? உங்களுடைய கார்டை வந்துட்டு யாராவது எடுத்து யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க இந்த இடத்துல வருவாங்க. யாராவது வராங்களான்னு நம்ம பார்க்கலாமா? ஒரு டெஸ்டிங்கு. யாராவது வந்தாங்கன்னா இங்கே வரும். அப்படி உள்ளே என்ட்ரு ஆனாங்க அப்படின்னா அஞ்சு பேர் வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு இங்கே எக்ஸிக்யூட்டுன்னு இந்த கேன்சல் எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு எக்ஸிக்யூட்டுன்னு வரும். அந்த எக்ஸிக்யூட்டுன்னு வந்துருச்சுன்னா நீங்கள் இந்த கார்டை வந்துட்டு யூஸ் பண்ண வச்சிடலாம் எல்லாரையும். ஓகேங்களா? இந்த டூ பாயிண்ட் ஒன்னுன்ற இடத்துல உங்களுக்கு த்ரீ கூட மாறும். சரிங்களா? ஸோ ஹேஷ் மொத்தத்துக்கு ரெண்டு, நீங்கள் எத்தனை பேர் சேர்க்குறீங்களோ ஒவ்வொருத்தர்லேருந்தும் அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜ் ஆட் ஆகும். ஓகேங்களா? அப்போ ரெண்டுன்னா ஈரஞ்சு பத்து, அப்போ ரெண்டு புள்ளி பத்து உங்களுக்கு வந்திருக்கு. அப்போ இன்னொரு ஆள் ஜாயின் பண்ணாருன்னா அதில் ஒரு பத்து, ரெண்டு புள்ளி இருபது, அந்த மாதிரி ஆட் ஆகிட்டே போகும். அதே மாதிரி இதில் பாருங்கள், ஒன் ஹேஷ் அஞ்சு பர்சன்டேஜுக்கு ஒவ்வொருத்தர்ட்டும் அஞ்சு அஞ்சு சேர்ந்து ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு உங்களுக்கு கிடச்சிருக்கு. இவர் யார் ஜாயின் பண்ணாரோ அவர் வந்துட்டு என்ன பண்ணுவார்னா எக்ஸிட் கொடுத்தாருன்னா உங்களுக்கு இங்கே ஹே ஹேஷ் வந்து ஆட் ஆகிடும். ஸோ இதுவும் ஒரு பெரிய லெவலில் ப்ராசஸிங் தான். சரிங்களா? இது எல்லாமே என்ன சார் பெனிஃபிட் அப்படின்னா நம்மளுடைய ஹேஷ் பவர் ரைஸ் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் செய்யலாமா சார்னா தாராளமாக செய்யலாம். இப்போது இது உங்களுக்கு யாருமே ஜாயினே பண்ணலன்னா நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய மெசேஜை போய் திரும்ப காப்பி பண்ணுங்கள். இதை அப்படியே மொத்தமாகவே காப்பி பண்ணிங்க. மெசேஜை காப்பி பண்ணிட்டு இப்போ முப்பது செகண்ட் முடிஞ்சு இல்லையா, இப்போ திரும்ப போடுங்க. இப்போ திரும்ப போடும்போது என்ன ஆகும்னா நிறைய பேர் போடுறதுனால உங்களுக்கு மேலே போயிடுச்சு இல்லையா, பார்க்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் திரும்ப போடும்போது இவர் லைவ்ல இருக்கார் போல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப உள்ளே வருவாங்க. நம்ம திரும்ப இங்கே போட்டுட்டு இங்கே உள்ளே போய் பார்க்கணும் யாராவது வராங்களான்ட்டு. யாராவது கண்டிப்பாக வந்தாங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆகுங்க, எக்ஸிக்யூஷன் நம்ம கொடுக்கலாம். அடுத்தது இங்கே இதில் வந்துட்டு வேறு வேறு குரூப்லேயும் போங்க. வேறு குரூப்லேயும் போயிட்டு என்ன பண்ணுங்கள், அதே மாதிரி போடுங்க. இது அனௌன்ஸ்மெண்ட், இது வேண்டாம். இந்த இந்த குரூப்பில் போய் திரும்ப போடுங்க. இப்போ ரெண்டு ரெண்டு செகண்ட் இருக்குது, முடிஞ்சிச்சு, போட்டுருச்சு. அப்புறம் இந்த குரூப்பில் போய் போடுங்க. இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுங்க, இப்போ இதில் வந்துட்டு டைமரே வைக்கல, அதனால் எத்தனை தடவை வேணாலும் போடலாம், அது மேலே மேலே போயிடும். ஸோ நம்மளுக்கு யாராவது வந்திருக்காங்களான்னு பார்ப்போம். யாருமே வரல. ஸோ இது தான் இந்த மாதிரி தான் இந்த ப்ராசஸ் பண்ணணும். டைம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் ஹேஷ் பவர் மட்டும் ரைஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு தடவை ஹேஷ் பவர் ரைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது அப்படியே தான் இருக்கும், அது அது குறையாது. சரிங்களா? இது எல்லாத்தையும் நம்ம இது பண்ணுவோம். நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்கன்னா மட்டும் இனிஷியேட் கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் யார் கூடயாவது ஜாயின் பண்ணிக்கோங்க. அவர் எப்போ வந்துட்டு பார்க்குறாரோ அப்போ உங்களுக்கு இது ஃபினிஷ் பண்ணி விட்ருவார். ஃபினிஷ் பண்ணி விட்டாருன்னா நூற்றி முப்பது புள்ளி நூற்றி முப்பத்தொன்னு மாறிடும். ஹேஷ் பவர் அதிகமானால் உங்களுக்கு இன்கம் அதிகமாகும். சரிங்களா? எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கோங்க. எல்லாமே வந்துட்டு விட்ராவல் கிடைக்கும். ஒவ்வொரு விட்ராவலும் நல்ல வேல்யூபிளானது.
ஒரு ஒரு காயினும் எந்த காயின் டக்குன்னு பூம் ஆகும்னு சொல்ல முடியாது. நீங்கள் எடுக்கிற காயின் பூம் ஆகிடுச்சுன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா முதலீடு இல்லை, சரிங்களா? முதலீடு இல்லாமல் இருக்கிற இதை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த ஹேஷ் கார்டு எல்லாத்தையும் வந்துட்டு யூஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? யூஸ் பண்ணதுக்கு இங்கே பாருங்கள், my hash வந்துட்டு நூற்றி முப்பது நூறு தான் இருந்துச்சு. அப்புறம் நூற்றி முப்பது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கார்டெல்லாம் யூஸ் பண்ணனால அதிகமாக இருக்குது. அதிகமானதுனால இங்கே பாருங்கள், எனக்கு ஒரு காயின் எவ்வளோ கிடச்சிருந்துச்சி இதுக்கு முன்னாடி? ரொம்ப கம்மியாக கிடச்சிட்டு இருந்துச்சு, ரெண்டு புள்ளி சம்திங் தான். இப்போ மூணு புள்ளி நாலஞ்சு கிடைக்குது இல்லையா? அதே மாதிரி இந்த ஒரு ஒரு காயினுக்குமே டிஃப்ரென்ஸ் பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவை பாஸ் பண்ணி திரும்ப ஒரு தடவை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். இது zero point zero zero three, இது zero point zero zero six, இது த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ். இதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த my hash அதிகமாகிறதுக்கு முன்னாடி பாருங்கள், இது வந்துட்டு உங்களுக்கு என்ன ஆயிருக்கும், கம்மியாக தான் இருந்திருக்கும். அப்போது ஹேஷ் அதிகமானால் நம்மளுக்கு என்ன ஆகும், இது நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே my hash இங்கே இருக்குது பாருங்கள். இந்த my hash அதிகமாக இருந்தால் இந்த காயின்ஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும், சரிங்களா? ஸோ கிளைமிங்லாம் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். ஸோ இந்த கிஃப்ட் கார்டு நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹேஷ் ஏறும், அவங்களுக்கு முப்பது ஹேஷ் ஏறும். இந்த ஹேஷ் கார்டை நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் இந்த டெலகிராமில் போயிட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே ஜாயின் கொடுத்து அவங்களோட கோடை இங்கே போட்டு ஓகே பண்ணிங்கன்னா அது க்ளோஸ் ஆச்சுன்னா அப்படியும் ஏறும். நீங்கள் ரெஃபரன்ஸ் கொடுத்தீங்கனாலும் ஏறும். ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ரெஃபரன்ஸ் கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், ஒரு ஆளுக்கு ஐம்பது கே வந்துட்டு உங்களுக்கு ஏறும், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட்டு, இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. முக்கியமாக இதில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி சொல்லும்போது இதுக்குள்ளே போயிட்டு உங்களுடைய விட்ராவல் அட்ரஸை வந்துட்டு லிங்க் பண்ணணும். இந்த மாதிரி காலியாக காமிக்குது இல்லையா, இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு இந்த இடத்துல வந்துட்டு கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இந்த இடத்துல விட்ரான்றது மஞ்சள் கலரில் வரும். அப்படி விட்ரான்றது மஞ்சள் கலரில் வந்தால் தான் உங்களுக்கு என்ன ஆகுங்க, உங்களுடைய விட்ராவலே வந்துட்டு இங்கே உங்களோட வேலட் அட்ரஸ் மெட்டாமாஸ்க்லேயோ எதுலேயோ கொடுப்பான். அதை எடுத்துன்னு வந்து இங்கே போட்டோம் அப்படின்னா விட்ராவல் அங்கே போகும். இந்த காயின் அங்கே போச்சுன்னா நீங்கள் அந்த காயினை விற்று சேல் பண்ணிக்கலாம். அவைலபிளில் இருக்குது. அந்த அவைலபிளில் இருக்கிறதுக்கு கீழே இந்த விட்ரான்றது வந்து மஞ்சள் கலரில் மாறணும், சரிங்களா? மாறிச்சுன்னா உங்களுக்கு இந்த காயின்ஸ்லாம் கொடுப்போம். இதுதான் வந்துட்டு அப்டேட்டு. இது இதே மாதிரி போக போக உங்களுக்கு அப்டேட் இன்னும் நிறையா கொடுப்போம், சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள். கண்டினியூவாக வந்துட்டு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, லைக்கும் போட்டுட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? Thank you. Telegram இல்லாதவங்க ப்ளே ஸ்டோர் போய் டவுன்லோட் பண்ணிட்டு அப்புறம் கோர் காயின் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு டெலிகிராம் டவுன்லோட் பண்ணி எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது பார்க்கலாம். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி நீங்கள் டெலிகிராம் வந்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ டெலகிராம்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டெலிகிராம் போட்டிங்கனாலே வரும். டெலிகிராம் போட்ட உடனே நீங்கள் வர்றதை நீங்கள் வந்துட்டு இங்கே இன்ஸ்டால் கேட்குது, இன்ஸ்டால் கொடுத்துருங்க. நான் இப்போ இன்ஸ்டால் கொடுத்துட்டு வந்தேன், அதனால் எனக்கு இங்கே இன்ஸ்டாலேஷன் ஆகிட்டுருக்கு. இன்ஸ்டாலேஷன் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளுக்கு டெலிகிராம் டவுன்லோட் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஏன்னா டெலிகிராம் புதுசாக போடுறவங்களுக்கு கூட வந்து நிறைய டவுட்ஸ் இருக்குது, சரிங்களா? ஏ இப்போ நம்ம எப்படி இது பண்ணலான்றது பார்க்கலாம். இது டெலிகிராம் பற்றின விஷயங்கள் சொல்லியிருக்கு, ஓகேங்களா? இதெல்லாம் தள்ளி விட்டுட்டு ஸ்டார்ட் மெசேஜிங் கொடுத்துருங்க. ஸ்டார்ட் மெசேஜிங் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள்கிட்ட வந்துட்டு ரிசீவ் கால், ஒரு கால் ஒன்று வரும்னு சொல்லும். அதுக்கு நீங்கள் அளவு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணால், நீங்கள் எந்த கண்ட்ரி அப்படின்றத சூஸ் பண்ணணும். நம்ம இந்தியாவில் இருக்கனால நம்ம இந்தியாவை சூஸ் பண்ணிடலாம். ப்ளஸ் நைன் ஒன் நம்மளோட மொபைல் நம்பர் போடுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நம்பர் போட்டாச்சு. நம்பர் போட்டுட்டு என்ன பண்ணுறோன்னா நம்ம நெக்ஸ்ட்டு கொடுக்குறோம். கொடுத்த உடனே இந்த நம்பர் கரெக்டானு கேட்குது. எஸ்ன்னு கொடுத்தோம்னா கண்டினியூ கேட்கும். இப்போ திரும்ப இந்த பர்மிஷன்லாம் கேட்கும். அதெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு ஒரு மிஸ்டு கால் மாதிரி வரும். அந்த மிஸ்டு கால் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஐடிஸ் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வெரிஃபை ஆகிடும். என்ன சொல்லுது, we are calling your phone, இந்த நம்பருக்கு வரும் அப்படின்னு சொல்லுது. வந்துச்சிங்களா? அதுவே வந்து கட் ஆகிடும், அவ்வளோதான். இது மாதிரி வந்துச்சுன்னா வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகிடும். இது நிறைய பேர் செய்யறதில்ல. இது செஞ்சிங்கன்னா ஈஸியாக இந்த டெலிகிராம் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன போகிறோம், உங்களோட பேர் போடுங்க, சதீஷ். கீழே கடைசியில் வந்துட்டு குமார் போடுங்க. ஓகேங்களா? சதீஷ்குமார் போட்டு நம்ம நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டோம்னா இதை வந்துட்டு உங்களுக்கு எடுத்துக்கும். வா, welcome to Telegram. சூப்பராக வந்துட்டு உங்களுக்கு டெலிகிராம் வந்துடுச்சு. ஸோ நம்ம நோட்டிஃபிகேஷன்லாம் வேணும்னா ஆன் பண்ணி வச்சுக்கலாம். தேவையில்லைன்னா அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.